நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நம்ம நிறைய ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸை நம்முடைய சேனலில் பார்த்துருக்கோம். பொய்யான விளம்பரங்கள் கிடையாது. மற்றவங்களை வந்து இன்டியூஸ் பண்ணி செய்திகளை சொல்லலை. நடைமுறையில் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது எப்படி இருக்கிறது, அந்த சட்டத்தை அணுகுகிற பொழுது ஏற்படக்கூடிய ப்ரைவேட்டாக பர்சனல் பிரச்சனைகள், ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள், அரசு சார்ந்த நிறுவனங்களில் மக்கள் அணுகும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட இப்போ நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கியிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த பணி தொடர்வதற்கு எல்லாரும் தொடர்ந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட் மெசேஜ் என்னென்னா அப்படின்னா, பொதுவாக வந்து காவல்துறையில் ஒரு சம்பவத்தை பற்றிய ஒரு புகார் கொடுப்பாங்க. அந்த புகார் என்பது காலதாமதத்தோடு கொடுக்கப்படுகிற பொழுது அதனுடைய தன்மை எப்படி இருக்கும், அதனுடைய நீட்சி எப்படி இருக்கும். ஒரு சம்பவம், இப்போ ஏங்கிற நபர் பிங்கிற நபரை தகாது பேசி அடித்து தாக்கி அரிவாளை காட்டி கொலை மிரட்டல் விடுத்தார் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தில் அந்த பிங்கிற நபர் பாதிக்கப்பட்ட விக்டிம் அவரோ அல்லது அவருடைய லீகலியர்ஸ் வாரிசுகளோ யாரோ ஒருவர் அவருக்காகவோ அல்லது அதை பார்த்தவரோ நேரடியாக பார்த்த சாட்சி ஐ விட்னஸோ அல்லது நேரடியாக காதில் கேட்டவர், ஹியர்சே விட்னஸ் அப்படிங்கிறது காதால் கேட்ட சாட்சி. அந்த காதால் கேட்ட சாட்சி என்பது இப்போ பக்கத்து வீடு பிங்கிற தான் விக்டிமு, பி வீட்டுக்கு பக்கத்தில் சிங்கிற வீடு இருக்குன்னா சிங்கிற வீட்டுக்கு வந்து ஏ பியை தாக்கி அடித்து சத்தம் போட்டு பேசின அந்த சம்பவம் அனைத்தும் காதால் நேரடியாக கேட்டது என்பது நேரடியாக காதில் கேட்டது. ஹியர்சே அப்படிங்கிறது இன்னொரு 4-5 வீடு கழித்து ஒரு எஃப்ங்கிற ஒருத்தர் வீடு இருக்கார், அவருக்கு பி போய் இந்த மாதிரி என்னைய இப்படி இப்படி அடிச்சிட்டார் ஏன்னு சொல்ல கேள்விப்பட்டது தான் அது ஹியர்சே. இன்னொருவர் சொல்லி கேள்விப்படுறது கேட்குறது. இவர் பி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சி வீடு நேரடியாகவே அந்த சம்பவத்தை காதால் கேட்கிறது, கண்ணால் பார்க்கறது இல்லை, ஐ விட்னஸ் இல்லை, but hearsay, but directly heard. So இது மாதிரியான சூழ்நிலைகளில் அந்த சம்பவத்தை பி விக்டிமோ அவர் கேட்டவரோ பார்த்தவரோ போய் வந்து காவல்துறையில் கொடுக்குறாங்க. சம்பவம் நடந்த நேரத்திலிருந்து காவல் நிலையம் இருக்கக்கூடிய திசை இருக்கக்கூடிய கிலோமீட்டர் தூரம், எவ்வளோ கிலோமீட்டர் தூரம், அந்த தூரத்திற்கான பயணத்திற்கான நேரத்தை தவிர்த்து உடனடியாக அந்த புகார் என்பது, அந்த தகவல் என்பது, இன்ஃபர்மேஷன் என்பது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். அதை தாண்டி டிலே போகிற தூரம், இப்போ வந்து அந்த பி விக்டிம் பாதிக்கப்பட்டவர் காவல் நிலையத்துக்கு போகிறாரு. காவல் நிலையத்துக்கு போகிற தூரம் வந்து 1 கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அல்லது ஏதோ ஒரு மணி நேரம் அதுக்குள்ளாக அவர் வந்து போய் கொடுத்துடணும். அப்படி கொடுக்காம 6 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் அல்லது 24 மணி நேரம், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம் இப்படி கொடுக்குற பொழுது அது என்ன ஆகும்னா அந்த காலதாமதம் சரியான வகையில் புகார் கொடுப்பவராலும் புகாரை பெற்றுக்கொண்ட காவல் அலுவலராலும் அதை விசாரணை செய்த விசாரணை அதிகாரியாலும் மேல் விசாரணை செய்த அதிகாரியாலும் பின்பு வழக்கு விசாரணையிலே ட்ரையலில் கொஸ்டின் கேட்கக்கூடிய டிஃபென்ஸ் லாயரால் அது உறுதிப்படுத்தப்பட்டு, அதே போல் அந்த கோர்ட்டோ உறுதிப்படுத்தப்படலாம், அரசு வழக்கறிஞரால் உறுதிப்படுத்த, இப்படி உறுதிப்படுத்தி எல்லாராலும் அந்த காலதாமதத்திற்கான காரணம் தெளிவாக விளக்கம் அளிக்கப்பட்டு சரியென ஒப்புக்கொள்ளப்பட்டால் அந்த காலதாமதத்தால் அக்யூஸ்டுக்கு பாதிப்பில்லை. பட் அந்த காலதாமதத்திற்கான சரியான காரணத்தை புகார் கொடுத்தவரோ தகவல் கொடுத்தவரோ புகாரை பெற்றுக்கொண்ட போலீஸ் அதிகாரியோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ண அதிகாரியோ சரியாக பண்ணலை, விளக்கம் கொடுக்கல, வாதியால் தாமதம் மட்டும் கொடுத்துறாங்க அப்படின்னா அது டிஃபென்ஸ் தரப்புக்கு சாதகமாக அமையும். அதை விடுத்துட்டு பிறகு ஒருவேளை நீதிமன்றத்துக்கு வந்த பிறகாவது டிஃபென்ஸ் தரப்பில் கொஸ்டின் கேட்கணும், அல்லது ஏபிபி அதை காரணத்தை ரெக்கார்ட் பண்ணணும், அவங்கெல்லாம் விட்டுட்டா கோர்ட்டு கூட ரெக்கார்ட் பண்ணணும். இப்படி இவ்வளவு விஷயம் வந்து அந்த காலதாமதத்தில் இருக்குது. அப்போ இந்த டிலே ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஃபைல் பண்ணுறதுல டிலே வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அதை டிஃபென்ஸ் தரப்பில் வேலிடு டிஃபென்ஸாக நம்ம கேட்க முடியும். எப்படி எப்படி கேட்கலாம்? ஐயா நீ உனக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எவ்வளோ தூரம்? ஒரு கிலோமீட்டர். நீ ஏன் வந்து 6 மணி நேரம் கழித்து போனேன், ஏன் மறுநாள் போனேன், ஏன் இத்தனை நாள் கழித்து போனேன், அதுக்கான காரணம் சொன்னியா? அதை காரணத்தை போலீஸ் கேட்டாங்களா, இல்லை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கேட்டாரா, இல்லை கோர்ட்டு கேட்டுச்சா, ஏபிபி கேட்டுச்சா? இவ்வளவு கொஸ்டினை டிஃபென்ஸ் தரப்பில் எடுத்து வைக்க முடியும். நியாயமான விளக்கம் அந்த மனுவில் இருக்கணும். அல்லது அதன் பிறகு ஏற்பட்ட 161 ஸ்டேட்மெண்ட்டில் வாக்குமூலம் கொடுக்கையில் இருக்கணும். அதை தாண்டி கூட இல்லைனாலும் கூட ஏபிபி கேட்கலாம். ஆக இவ்வளவு விஷயம் அந்த காலதாமதத்தில் இருக்குது. காலதாமதமான பதிவு செய்யப்பட்ட தகவலோ புகாரோ அதை சரியான விளக்கத்தோடு அதற்கு சார்ஜ் ஷீட்டில் காட்டலை, நீதிமன்றத்தில் காட்டலைன்னா அது எதிரிக்கு மிகுந்த சாதகமாக இருக்கும். ஆக இதை இளம் வழக்கறிஞர்கள் மற்ற வழக்கறிஞர்கள் தெரிந்து கொண்டு பயனடைய வேண்டும். இதில் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப கவனமாக இருந்து இந்த புகாரை கொடுக்குற போது உடனடியாக சம்பவ இடத்துலேருந்து பயண தூரத்தை மட்டும், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இருக்கிற தூரத்தில் இருக்க பயண தூரத்தை மட்டும் கால்குலேட் பண்ணி இம்மிடியேட்டாக போய் அந்த புகாரை பதிவு செய்து அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.